S P B Chithra, S P B Charan இவங்க மூணு பேரும் சேர்ந்து யூஎஸில் பல இடத்துல லைவ் கன்சர்ட் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ரெண்டு இடத்துல லைவ் கன்சர்ட் முடிஞ்ச நிலையில் நம்ம இளையராஜா கிட்ட இருந்து எஸ்பிபிக்கும் சித்ராக்கும் சரணுக்கும் ஒரு நோட்டீஸ் போச்சு. ஒரு லீகல் நோட்டீஸ், ஒரு கேஸ் போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இளையராஜா, அதாவது நான் இளையராஜா பாட் இசையமைச்ச எந்த பாட்டையும் நீங்கள் வந்து எங்கேயுமே என்னை கேட்காம பாடக்கூடாது, எனக்கு எங்கேயாவது பாடினீங்கன்னா அதுக்கான ராயல்ட்டி, அதாவது எனக்கு கொஞ்சம் அதில் காசு தரணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த கேஸ் போட்டதுனால வேற வழி இல்லாமல் எஸ்பிபி வந்து ஃபேஸ்புக்கில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனிமேல் நடக்க போகிற மீதி இருக்கிற கன்சர்ட்ஸ் எதுலேயும் எல்லா கன்சர்ட்ஸ்லையும் நாங்கள் வந்து இளையராஜா பாட்டை இந்த இஷ்யூ சால்வ் ஆகிற வரைக்கும் பாட மாட்டோம் அப்படின்னு போட்டிருந்தாரு. இதனால நிறைய பேர் வந்து இளையராஜாவை ரொம்ப தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை இளைய எஸ்பிபியை தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, மாற்றி மாற்றி நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எஸ்பிபி சரண் ஒரு ரிப்ளை சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இளையராஜாவும் எஸ்பிபியும் நல்ல ஒரு நண்பர்கள், ஆனால் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு இந்த மாதிரி நாங்கள் ஒரு கன்சர்ட்ல பாதியில் இருக்கும்போது அவர் இப்படி பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப சரியான விஷயமா தோணல. அது மட்டும் இல்லாமல் மாசா அவர் ஒரு ரிப்ளை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, இளையராஜா இசையமைச்சு எஸ்பிபி பாடின பாடல்கள் மொத்தம் வந்து ரெண்டாயிரம், ஆனால் எஸ்பிபியோட மொத்த பாடல்களின் கவுண்ட் கேட்டிங்கன்னா நாற்பத்தோராயிரம். ஸோ மீதி இருக்க முப்பத்தொம்போதாயிரம் பாடல்கள் எங்களுக்கு அதுவே போதுமானது. அதிலிருந்து நாங்கள் எவ்வளோ பாடல்கள் பாட முடியுமோ பாடி இந்த கன்சர்ட்ஸ் எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குவோம். எங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் பாடல்கள் தேவையில்லை, அதை நாங்கள் இல்லாமையே எங்கள் கன்சர்ட்டை ரொம்ப கெத்தாக மாசாக முடிப்போம் அப்படின்னு ஒரு கெத்தான ஒரு ரிப்ளையை போட்டிருக்காரு. இந்த ரிப்ளைக்கு அப்புறம் நம்ம இளையராஜா என்ன சொல்கிறான்றது இருந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எஸ்பிபி சரணோட ரிப்ளையை பற்றி, இளையராஜாவோட பிரச்சனையை பற்றி, எஸ்பிபியும் இளையராஜாவும் நண்பர்களா இல்லை நிஜமாக சண்டை போட்டுக்கிறாங்களா, இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமாவா, அதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. நன்றி.